வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கவும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான ஒரு அருமையான குதிரைவாலி கிச்சடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். துவரம் பருப்பு, பாசி பருப்பெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும் இந்த கிச்சடி சாப்பிட்றதுக்கு. ரெகுலராக அதை எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சுகர் லெவல் நல்லாவே கண்ட்ரோலுக்கு வரும். இந்த மாதிரி சிறுதானியங்களை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வாசனைக்காக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பு ஐட்டம் சேர்க்குறனால வெந்தயம் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு சின்ன வெங்காயமும் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா குட்டி தக்காளியாக ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து வாயில் கடிபடுறது பிடிக்காதுங்கிறதுனால நான் வந்து அரைச்சிட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கால் டீஸ்பூன் போல் குழம்புத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் மட்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சின்ன டம்ளரில் அரை டம்ளருக்கு குதிரைவாலி அரிசி, கால் டம்ளருக்கு வந்து துவரம் பருப்பு, அதே கால் டம்ளருக்கு வந்து பாசிப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு கப் வருது. ஒரு கப்புக்கு ஆறு கப்பு தண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து குழைவாக வைக்க போகிறோம். அதனால் ஆறு கப்பு தண்ணி வந்து நான் சூடு பண்ணியிருக்கேன். பக்கத்தில் சூடாகிட்டு இருக்குது. இது நல்லா வதங்கினதும் அந்த தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. நல்லா ஓரம்லாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ஆறு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. அதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த சாம்பார் சாதம் இல்லை இது கிச்சடி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். சுகர் லெவலும் ஏறாது. ஏன்னா இது எல்லாமே பார்த்திங்கன்னா லோ கிளைசமிக் தான், ஃபுல் ப்ரோட்டீன் இருக்குது, பருப்பு சேர்த்துருக்கோம். வெறும் சிறுதானியம் மட்டுமே நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு சிலருக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது. அதனால சரிக்கு சமமாக நம்ம பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த சிறுதானியத்தோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நமக்கு தெரியாது, நல்லா சுவை அதிகமாக இருக்கும். பருப்போடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ இது நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நைட்டுக்கும் கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நல்லா பசி தாங்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இருக்கிற சிறுதானியத்திலே வந்து நம்பர் ஒன்னில் இருக்கிறது குதிரைவாலி அரிசி தான். லோ கிளைசமிக்கு மூணு வேளையுமே குதிரைவாலி அரிசி வச்சு சாப்பிடும்போது சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் ஆகும்னு சொல்லி நான் கூட ஒரு டாக்டர் சொன்னதை கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் இந்த குதிரைவாலி அரிசியில் வந்து இந்த மாதிரி கிச்சடி, இந்த சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும், சாப்பிட்டே இருக்கலாம். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். உப்பு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன், சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். பொதுவாக சிறுதானியங்கள் எல்லாமே குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் மொதல் நாள் நைட்டே கூட ஊற வச்சுருங்க. அதாவது மத்தியானம் பண்ண போகிறீங்கன்னா கூட நீங்கள் காலைல எந்திரிச்சதும் ஒரு ஆறு மணியை போல் ஊற வச்சுட்டிங்கன்னா சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து டைம் இல்லாதனால இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதனால் நீங்கள் பண்ணும்போது நல்லா ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். எந்த அரிசியில் வேணாலும் இது மாதிரி நீங்கள் பண்ணலாம். டெய்லி கூட ஒவ்வொரு அரிசி நம்ம யூஸ் பண்ணலாம். சிறுதானியம் குதிரைவாலி அரிசி ஒரு நாள், சாமை அரிசி ஒரு நாள், திணை, வரகு எல்லாமே வந்து ஒவ்வொரு நாளைக்கு இது மாதிரி செஞ்சோம்னா எல்லா விதமான சத்துக்களும் நமக்கு கிடைச்சிரும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை சேர்த்துக்கலாம். எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு மணத்தக்காளி கீரை இருந்ததுனால மணத்தக்காளி கீரை சேர்த்துருக்கேன். அரைக்கீரை இல்லை முருங்கைக்கீரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் அதுவும். ஸோ இதில் பாருங்கள், எல்லாமே நமக்கு வந்துடுது. சிறுதானியம் வந்துடுது, பருப்பு வந்துடுது, கீரை வந்துடுது. இதோட ஒரு சைடிஷ் ஒரு முட்டை வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு சாப்பாடு டயபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு. ரெகுலராக நீங்கள் இது வந்து எடுத்துகிட்டு வரலாம், நல்லாயிருக்கும். கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம அரிசியும் சேர்த்தாச்சு. அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு விசில் வந்து நல்லா அதிகமாக விடணும். ஏன்னா நல்லா குழைவாக வரணும் நமக்கு. அந்த பருப்பு வந்து நல்லா மசிஞ்சு சாதத்தோட அந்த அரிசியோட கலந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து சுவை வந்து அதிகமாக இருக்கும். பருப்பு வந்து முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் விசில் வந்து எவ்வளோக்கு வைக்க முடியுமோ நல்லா வச்சுருங்க. நான் வந்து ஒரு ஆறு விசில் வைக்கிறேன். ஆறு விசில் வச்சுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ உங்களோட சாம்பார் சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இல்லை கிச்சடி எப்படி வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. அந்த இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கிறதுனால இப்போ இது வந்து சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. இது ஆறுச்சுன்னா கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இது வந்து ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லை, ரொம்பவும் கெட்டியாக இல்லை, கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட பிடிக்கிறவங்களுக்கு நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு செகண்டு தண்ணியை மட்டும் வற்ற விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம குதிரைவாலி அரிசி சிறுதானியம் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நேரம் ஆக ஆக அது வந்து இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த பக்குவமே கரெக்டான பக்குவமாக இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து இப்படியே வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து தாளிக்கணும் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோல் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.